Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the Fabric Studio. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஸ்கர்ட் இல்லைனா அம்பர்லா கவுன் இல்லை பட்டு பாவாடை சட்டை தைக்கும்போது ப்ளீட்ஸ் வச்சு தைப்போம் இல்லையா, அதோட மெஷர்மெண்ட்ஸ் என்ன, எப்படி கால்குலேட் பண்ணணுங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு சினாரியோவில் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இன்றைக்கி தான் என் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா The Fabric Studio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஒரு ப்ளீட்ஸை வைப்போம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். எல்லோரும் யூஸ்வலாக எப்படி வைப்போம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஓப்பன் சைட்லேருந்து 1 1 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். இது ஜஸ்ட் நான் உங்களுக்கு வந்து புரியணுங்கிறதுக்காக தான் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ப்ளீட்ஸ் வைக்கும்போது ஃபஸ்ட்டு அந்த 1 இன்ச் மார்க் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த 3 இன்ச் மார்க் மேலே வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுவோம். இது வந்து நார்மலாக நம்ம 1 இன்ச் ப்ளீட்டோட வித்து இருக்க மாதிரி வச்சுட்டு இதை நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்த ஃபோல்டிங் பார்த்திங்கன்னா 4th inch இருக்கு இல்லையா, அதை ஃபோல்ட் பண்ணி 5த்தை விட்டுட்டு 6th inch மேலே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சு தையல் போடுவோம். இது வந்து நம்ம நார்மலாக எப்போவும் ப்ளீட்ஸ் தைக்கிற மெத்தட் தான், இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த ப்ளீட்டோட சைஸ் பார்த்தோம்னா ஒவ்வொரு ப்ளீட்டும் 1 1 இன்ச் இருக்கும். இப்போ இந்த ப்ளீட்டோட அவுட்டர் லைனை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த ப்ளீட்டை இப்போ ஓப்பன் பண்ணும்போது இந்த ப்ளீட்க்கு நடுவில் இருக்க கிளாத்தை பார்க்கலாம். நம்ம வந்து 1 இன்ச்சு தான் ப்ளீட்டோட வித் வச்சோம். அதுக்கு உள்ளே ஃபோல்டாக இருக்க கிளாத் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் வந்து இன்டேக்குன்னு சொல்லுவோம். அதாவது ப்ளீட்ஸ் இன்டேக் அப்படின்னு சொல்லுவோம். இதே தான் சேம் இதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ளீட்ஸையும் ஓப்பன் பண்ணும்போதும் சேம் இதே மாதிரியான இன்டேக் கிளாத் உள்ளே இருக்கும். ஸோ ஒவ்வொரு ப்ளீட்ஸ்லையும் இந்த மாதிரி உள்ளே ஃபோல்டாக இருக்க கிளாத்தை தான் நம்ம வந்து ப்ளீட்ஸ் இன்டேக் அப்படின்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Because இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இப்போ கால்குலேஷன் பார்க்க போகிறோம். இப்போ கால்குலேஷன் பார்த்துடலாம். என்னோடய ஃபஸ்ட் சினாரியோ என்னென்னா, எனக்கு எவ்வளோ கிளாத் வாங்குறதுனே தெரியாது. என்னோடய வேஸ்ட் ரவுண்டுக்கு ஃபஸ்ட்டு எவ்வளோ கிளாத் வாங்குறதுன்னு பார்த்துடலாம். இங்கே நான் வேஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா 22 இன்ச் எடுத்திருக்கேன். அடுத்து எனக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ப்ளீட்டோட சைஸு. நான் இங்கே வந்து 1 இன்ச் வச்சுருக்கேன். இந்த மாதிரி 2 இன்ச் இல்லை 3 இன்ச் வரைக்கும் கூட வைக்கலாம். ஸோ இங்கே இந்த ப்ளீட்டோட சைஸ் அப்படிங்கிறது நம்ம தைக்க போகிற டிசைனை பொறுத்து சேஞ்ச் ஆகும். ஸோ இங்கே நான் வந்து ப்ளீட்டோட சைஸ் 1 இன்ச் இருக்கலாம், 2 இன்ச் இருக்கலாம், இல்லை 3 இன்ச் இருக்கலாம். நான் இங்கே வந்து 1 இன்ச்சுக்கு நான் ஜென்ரலாக மார்க் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டை மட்டும் வச்சு நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து கிளாத் வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா பார்த்திங்கன்னா required cloth length equal to number of pleats into pleats intake. இதுக்கு கூட வந்துட்டு நம்ம வேஸ்ட் ரவுண்டை ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதில் வேஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, 22 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு. இதில் நம்பர் ஆஃப் ப்ளீட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என்னோடய 22 இன்ச் இடுப்பு சுற்றளவில் ஒரு ஒரு இன்ச்சாக ப்ளீட் வச்சேன் அப்படின்னா எனக்கு வந்து 22 ப்ளீட் வரும். அதை தான் வந்து இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் 22 அப்படின்ட்டு. இதுவே ப்ளீட்டோட சைஸ் 2 இன்ச் வச்சேன் அப்படின்னா என்னோடய 22 இன்ச் இடுப்பு சுற்றளவில் 11 ப்ளீட் தான் வரும். ஸோ வந்து நம்பர் ஆஃப் ப்ளீட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ ப்ளீட்ஸ் வரும், நீங்கள் எவ்வளோ சைஸ் வச்சிங்க அப்படின்னா உங்களோட இடுப்பு சுற்றளவில் எவ்வளோ ப்ளீட்ஸ் வரும் அப்படிங்கிறத சொல்கிறது தான். ஸோ நான் வந்து 1 இன்ச் வச்சேன் அப்படின்னா 22 ப்ளீட்ஸ் வரும். அடுத்தது ப்ளீட் இன்டேக்கு. இப்போ 1 இன்ச் நான் ப்ளீட்ஸ் வச்சதுக்கு உள்ளே மடிக்கிற கிளாத்தோட லென்த் பார்த்திங்கன்னா 2 இன்ச் இருக்குது. அதை தான் நான் இங்கே வந்து ப்ளீட் இன்டேக் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ ப்ளீட் இன்டேக் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு, அது கூட வேஸ்ட் ரவுண்ட் 22 இன்ச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத ஃபினிஷ் பண்ணிடலாம். 44 இன்ச்சு ப்ளஸ் 22, ஸோ டோட்டலாக 66 இன்ச் வரும். ஸோ எனக்கு 66 இன்ச் கிளாத் லென்த் இருந்துச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. நீங்கள் கடையில் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்ச்சில் கேட்டு வாங்க முடியாது, மீட்டரில் தான் கேட்கணும். அப்போ 66 இன்ச்சுக்கு எனக்கு எவ்வளோ மீட்டர் வரும்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். உங்களோட இன்ச் டேப் எடுத்திங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். 39.4 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 சென்டிமீட்டர் வரும். பேக் சைடில் டேர்ன் பண்ணிங்கன்னா சென்டிமீட்டர்ஸ் இருக்கும். 100 சென்டிமீட்டருங்கிறது 1 மீட்டருங்கிறது நம்மளுக்கு தெரியும். இங்கே வந்து 39.4 அப்படின்னு பாயிண்ட்லாம் இல்லாமல் நான் ஒரு ஹோல் ரவுண்டாக 40ன்னு எடுத்துக்கிறேன். 40 இன்ச் கிட்ட எனக்கு 102 சென்டிமீட்டர் இருக்குது. இது ஜஸ்ட் ஒரு 2 சென்டிமீட்டர் தான் அதிகம், இது ஒன்றும் பெருசாக நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. அதனால் 40ன்னே எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு கிடைச்சது 66. அதை 40ஆல் டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் வந்து மீட்டரு. ஸோ எனக்கு 1.65 மீட்டர் வந்து கிளாத் தேவைப்படும். இடுப்பு சுற்றளவு 22 இன்ச் இருக்கவங்களுக்கு 1 இன்ச்சில் ப்ளீட்ஸ் வச்சோம் அப்படின்னா எனக்கு வந்து 1.65 மீட்டர் வந்து கிளாத் தேவைப்படும். இப்போ நம்ம கால்குலேட் பண்ணதுலேருந்து ஒரு 10 சென்டிமீட்டர் மாதிரி அதிகமாக வச்சு வாங்கிக்கோங்க. நமக்கு சீம் அலவன்ஸ் அந்த மாதிரி அதிகமாக தேவைப்படும். ஸோ வந்து இதுலேருந்து ஒரு 10 சென்டிமீட்டர் மாதிரி அதிகமாக வச்சு வாங்கிக்கோங்க. இப்போது இந்த மெத்தடில் எனக்கு எவ்வளோ கிளாத் வேணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம். இப்போது ஒரு வேளை என்கிட்ட ஆல்ரெடி ஒரு கிளாத் இருக்குது, அதில் வச்சு நான் எப்படி என்னோடய வேஸ்ட் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி ப்ளீட்ஸ் வச்சு எடுக்கிறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் சினாரியோவில் பார்க்கலாம். நம்ம கால்குலேஷன் எல்லாமே இன்ச்சஸில் தான் கால்குலேட் பண்ணுவோம். அதனால 2 மீட்டர் அப்படிங்கிறத இன்ச்சஸில் மாற்றணும் அப்படின்னா எனக்கு வந்து 80 இன்ச்சஸ் வரும். 1 மீட்டர் அப்படிங்கிறது 40 இன்ச் அப்படின்னு இப்போ தான் பார்த்தோம். ஸோ 2 மீட்டருக்கு 80 இன்ச்சு. அடுத்து எங்கிட்ட இருக்க மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ரவுண்ட், இது வந்து சேம் 22 இன்ச்சே எடுத்துக்கிறேன். இதுலேயும் நான் வைக்க போகிற ப்ளீட்டோட சைஸ் என்னோடய விருப்பம்தான். இது வந்து 1 இன்ச் இல்லை 2 இன்ச் இல்லை 3 இன்ச் எவ்வளோ வேணுமோ அதை நம்ம வச்சுக்கலாம்.
இங்கேயும் நான் வந்து 1 இன்ச்சு ப்ளீட்ஸ் வச்சோம், ப்ளீட்டோட சைஸ் வச்சோம் அப்படின்னா எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே என்கிட்ட ரெக்வயர்ட் லென்த் எவ்வளோன்னு தெரியும், ப்ளஸ் வேஸ்ட் ரவுண்டும் தெரியும். இதில் எனக்கு தெரியாத இதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளீட் இன்டேக் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ப்ளீட் இன்டேக் அப்படிங்கிறதுக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்துடலாம். Fabric length minus waist round divided by number of pleats அப்படிங்கிறது தான் இதோட ஃபார்முலா. இப்போ இந்த வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ இந்த ஃபேப்ரிக் லென்த் அப்படிங்கிறது 80 இன்ச் இருக்குது. என்கிட்ட இருக்க கிளாத்தே இவ்வளோ தான் அப்படிங்கும்போது இதில் தான் நான் சீம் அலவன்ஸ் விடணும். ஸோ ஒரு 2 இன்ச் சீம் அலவன்ஸ் போச்சு அப்படின்னா 78 இன்ச்சுங்கிறது வந்து என்னோடய ஃபேப்ரிக்கோட length. So 78 inch minus waist round பார்த்தீங்கன்னா 22 இன்ச்சு. நம்பர் ஆஃப் ப்ளீட்ஸ் அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே தான். 1 இன்ச் ப்ளீட்டோட சைஸ் வச்சோம் அப்படின்னா எனக்கு வந்து 22 ப்ளீட்ஸ் கிடைக்கும். அதே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது 78 மைனஸ் 22 பார்த்தீங்கன்னா 56. இதை 22ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 2.5 இன்ச் கிடைக்குது. ஸோ வந்து நம்ம ப்ளீட்ஸ் இன்டேக் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் வச்சுக்கணும். இது வந்து உங்கள்கிட்ட ஆல்ரெடி கிளாத் இருக்குது அப்படின்னா அதை பேஸ் பண்ணி எப்படி நீங்கள் வந்து ப்ளீட் வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான கேல்குலேஷனு. ஓகே, இந்த இடத்துல நம்ம வந்து இதையெல்லாம் கேல்குலேட் பண்ணிட்டோம். இதை எப்படி கிளாத்தில் மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது ஜஸ்ட் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் போடுறேன். இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் வந்து என்னோடய கிளாத் ஸ்டார்டிங்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1 இன்ச் விட்டுடலாம். இது வந்து சீம் அலவன்ஸு. அதுக்கப்புறம் ஒரு 1 இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒரு 2.5 inch, again 1 inch, again 2.5 inch, இந்த மாதிரி மார்க் பண்ணுறேன். கடைசியாக கிளாத் முடியும் போது எகெயின் ஒரு 1 இன்ச் சீம்க்காக. இப்போ இதில் ஃபஸ்ட்டு 1 இன்ச் வந்து சீம்க்காக, அதுக்கப்புறம் இருக்கிற 1 இன்ச் நம்ம ப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு, அடுத்தது வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது வந்து ப்ளீட்ஸ் இன்டேக்கு. அடுத்து எகெயின் 1 இன்ச் ப்ளீட்காக, அடுத்தது இருக்கிறது வந்து pleats intake 2.5 inch. So இதே மாதிரி நம்மளோட வேஸ்ட் ரவுண்டுக்கு 22 ப்ளீட்ஸ் வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ளீட்ஸ் வச்சுக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட இருக்க கிளாத்தை பேஸ் பண்ணி கரெக்டான ப்ளீட்ஸ் வச்சு எடுத்துடலாம். கடைசியாக ஒரு 1 இன்ச் விடணும். இது பார்த்திங்கன்னா சீமுக்காக. இதையும் ஃபோல்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த 1 இன்ச் கிளாத்தோட அந்த எட்ஜை எடுத்துகிட்டு போய் அந்த 2.5 இன்ச் எட்ஜ் மேலே வச்சுட்டு ஒரு பின் பண்ணியிருக்கேன். இதே தான் அடுத்தடுத்து. இப்போது ஒரு சின்ன டிப்ஸ் பார்த்துடலாம். நீங்கள் பட்டு பாவாடை சட்டை தைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ப்ளீட்ஸ் இன்டேக் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக வச்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த ப்ளீட்ஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். கீழே வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த சேம் ப்ளீட் கீழே வரைக்கும் தெரியும். ப்ளீட்ஸ் இன்டேக் ஒரு 5 இன்ச் வரைக்கும் கூட எடுக்கலாம். இதுவே நம்ம ஃபஸ்ட் மெத்தடில் வச்சோம் இல்லையா, அதில் வந்து ப்ளீட்ஸு கீழே வரைக்கும் சேம் ஈவனாக ஒரே மாதிரி தெரியாது.
இது வந்து நீங்கள் என்ன டிசைனில் தைக்க போகிறீங்களோ அதை பேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு எவ்வளோ கிளாத் தேவை என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோலேருந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் The Fabric Studio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு புது விஷயம் நான் தைக்கிறதுல கற்றுக்கிட்டேன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.